Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு உடனடியாக அவசர இதய அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரைப்பது பொருத்தமானது என கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்சன் பெல்லன்ன தெரிவித்துள்ளார். இதேவேளை சிகிச்சைகளின் பின்னர் அனைத்து அரசியல் எதிர்த்தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாட ரணில் விக்ரமசிங்க எதிர்பார்த்துள்ளதாகவும் அவரது அலுவலகம் கூறியுள்ளது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் காத்திருப்போர் பட்டியலின் பிரகாரம் இந்த அறுவை சிகிச்சை செய்வது சிறந்தது என வைத்தியர் ருக்ஷன் பெல்லன்ன கூறியுள்ளார். அவ்வாறு இல்லாத பட்சத்தில் ஒரு தனியார் வைத்தியசாலையிலும் இந்த இதய அறுவை சத்திர சிகிச்சையை மேற்கொள்ள முடியும் என கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் கூறியுள்ளார். தேசிய வைத்தியசாலையில் காத்திருப்போர் பட்டியலின் பிரகாரம் சத்திர சிகிச்சையை மேற்கொள்வதாயின் 3 ஆண்டுகள் வரை எடுக்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே சத்திர சிகிச்சைக்கான செலவை தானே ஏற்கும் பட்சத்தில் தனியார் வைத்தியசாலையில் அறுவை சிகிச்சையை விரைவாக செய்யலாம் எனவும் ருக்ஷன் மெல்லன கூறியுள்ளார். இதய வால்வுகளில் அடைப்பு இருப்பதுடன் அந்த நிலைமை மோசமடைந்து வருகின்றமை பரிசோதனைகளின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அடைப்புகளால் அவரது இதயம் பலவீனமடைந்துள்ளதை கண்டறிந்துள்ளதாக கூறியுள்ள கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் சத்திர சிகிச்சை மூலம் இயல்பு நிலையை மீட்க முடியும் என்றும் கூறியுள்ளார். இதற்கிடையே நேற்று பிணையில் விடுவிக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் நாட்களில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையிலேயே சிகிச்சை பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவரது அலுவலகம் தெரிவித்துள்ளது.